விளைவு ஏற்படுத்தாது, ஒரு அரசியல் சண்டை விட்டு போயிடலாம். அதுக்கடுத்து ஆன்மீக தலைமை வச்சாங்களே, அதான் டேஞ்சர். ரசூலுல்லாவுக்கு பிறகு அந்த இடத்துல கொண்டு அலியை உட்கார வைக்கலாம், அந்த இடத்துல அலி மகனை வைக்கலாம், அந்த இடத்துல அலியுடைய பேரனை வைக்கலாம், அந்த இடத்துல பேரனுக்கு பேரனை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க பாருங்க. இதுதான் Islam த்துல ஒரு பெரிய தப்பு. ஆன்மீக தலைமையை வந்து காலியா இருந்த ஆன்மீக தலைமையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த அதே அந்தஸ்தோடு அலி ரலியல்லாஹு அன்ஹு கொடுக்க ஆரம்பித்தார்கள். அலியுடைய இதை அப்பில கிடையாது. இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், ஷியாக்களுடைய ஈரான்ல போனீங்கன்னு சொன்னா அவர்களும் நம்ம மாதிரி Hadhees கிதாபுகள் வச்சிருக்கிறாங்க, நம்மள மாதிரி Hadhees கிதாபுகள் அவங்களும் சிலதை வச்சிருக்கிறாங்க. அந்த Hadhees கிதாபுகள்லாம் என்னவா இருக்கும்னு கேட்டா அலி அறிவிச்சதா மட்டும்தான் இருக்கும். ஏன் அவருடைய கொள்கை என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாருமே முர்த்ததாக மதம் மாறிவிட்டார்கள். ஷியாக்களுடைய கொள்கை என்ன? எல்லாரும் சேர்ந்து அபூபக்கர் தேர்ந்தெடுத்தாங்க. அதனால அபூபக்கரை மட்டும் சொன்னா சரியா வரான்னு என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா அவ்வளவு சஹாபாக்கள் முர்த்ததாக மதம் மாறிவிட்டார்கள். அப்படி ஆவாதவர் யாருன்னு கேட்டா அலியுடைய குடும்பத்தாரும் சல்மான் பாரிசியும் இன்னும் ஒரு 2-3 ஆட்களை சொல்லுவாங்க, அந்த குடும்பத்துக்கு நெருக்கமாக இருந்த ஆட்களை. இவர்களை தவிர அம்புட்டு பேரும் முர்த்ததாக மதம் மாறிவிட்டார்கள், காபிராகி விட்டார்கள். அபூபக்கர் காபிர், உமர் காபிர். அபூபக்கர் அறிவிச்சா கூட அந்த விஷயம் ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அலி அறிவிக்கணும், இல்லைன்னா சல்மான் பாரிசி அறிவிக்கணும். இதை தவிர மத்தவங்க அறிவிச்சாங்கன்னா இது வந்து முர்த்தத்தை அறிவிக்கிற Hadhees ஏத்துக்கிற மாட்டோன்றாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஈரான்ல உள்ள ஷியாக்கள் கடைபிடிக்கிற கொள்கை என்னன்னு கேட்டா இந்த அம்புட்டு பேரையும் காபிராக்கி போடுறது. அப்ப இப்படியான ஒரு நிலையை கொண்டு வந்து அலிய ஆன்மீக தலைமையில கொண்டா வச்சாங்க. ஆன்மீக தலைமை நமக்கு உங்களுக்கு வித்தியாசம் விளங்குதா? ஆன்மீக தலைமை காலியா இருக்கு நம்ம அகீதா, அதான் கரெக்டான நிலைப்பாடு. ரசூலுல்லாஹ்வுடைய இடத்தை யாரும் நிறைக்க இயலாது, அந்த ஆட்சியை வேணா நிறைக்கலாமே தவிர அவங்க உட்கார்ந்து அந்த சீட்ல வந்து யாரும் உட்கார முடியாது. அவங்க சொன்ன மாதிரி 100% ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்டளையை யாரும் போட முடியாது. எவன் போடுற கட்டளையா இருந்தாலும் சரி, ஏத்துக்கிறதா ஏத்துக்கிறோம், தூக்கி போடுறதா போடுவோம். 100% ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்டளைக்கு சொந்தக்கார ஒரே ஆளு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அவங்க கொள்கை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமில்ல, அவங்களுடைய வாரிசுகளும் உண்டு. அதுல யாரெல்லாம் இமாமா போப்பாண்டவரை வர்றாரோ அவருக்கெல்லாம் அந்த அதிகாரம் உண்டுன்னு சொல்லி இன்னைக்கு நம்புறாங்க. போப்பாண்டவரை வந்தார் குமைனின்னு ஒரு ஆளு, அவர் தான் அவங்களுக்கு போப்பாண்டவராக இருந்தார். அவரை கூட இஸ்லாமிய புரட்சியாளர்னு ஒரு கும்பல் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. நான் கடைசியா சொல்றேன், அந்த ஆளுக்கு Islam த்துக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்கிறத. ஈரான்ல நடந்த இஸ்லாமிய புரட்சின்னு சொல்லியும் குமைனி இஸ்லாமிய அரசு அமைச்சார்னு சொல்லுவாங்க. அவங்க வரையும் காப்பி ஆக்கிட்டு இஸ்லாமிய அமைச்சு அமைச்சானா அந்த ஆள் பண்ண அக்கிரமத்தை ரெண்டாவது வருவோம். அப்ப இந்த குமைனி மாதிரியான போப்பாண்டவர்களுக்கெல்லாம் அந்த ஆன்மீகத்துடைய அந்தஸ்தை கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்தை கொடுத்தாங்க. இதுவும் நிறுத்திட நினைக்கிறீங்களா? இல்ல, இன்னும் போனாங்க. இது பத்தல அவங்களுக்கு. அரசியல்ல சொன்னாங்க, அதுவும் பத்தல. இவ்வளவு சொன்னா பத்தாத, இன்னும் கொஞ்சம் ஏத்தணுமா சார்ஜ். ஆன்மீக அப்புறம் என்ன பண்ணாங்க? ஆன்மீகத்துல ரசூலுல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கணும்னாங்க.
மனசு திருப்தி அடையல. இந்த வெறி வந்துருச்சுன்னு வைங்களேன், புகழணும்னு ஒருத்தனை தூக்கணும்னு வெறி வந்துருச்சுன்னா இப்படிலாம் ஏருக்கு மாறா கிறுக்குத்தனம்லாம் பண்ணும். என்ன தாயேன்னு சொல்லி காலில் விழுவுறாங்க, மண்ணெடுத்து தின்னுக்கிறாங்க, மிதிச்சு பண்ணலாம், இப்படிலாம் இருக்கிறாங்கல்ல. இப்படி எல்லாம் ஒரு அடிமைத்தனம் பண்ண நினைச்சா ஓவரா விழுந்துருவான் மனுஷன். அந்த ஒரு பலவீனத்துல என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ரசூலுல்லாவுடைய இடத்துல எதுக்கு வைக்கணும், அதுக்கு மேல வச்சுட்டானே. ரசூலுல்லாவுடைய இடத்துல என்ன வைக்கிறது, ரசூலுல்லாவுக்கும் மேலே கொண்டு வச்சிருவோம். வாங்க முடியட்டும். இருக்குது அந்த 12 இமாம்களுக்கு இருக்குது, அவங்களுடைய வழித்தோன்றலா வரக்கூடிய மகான்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை அலிக்கு கொண்டே விட்டு அதை வந்து இறங்கிட்டு வர்றாங்க. அது என்ன அதிகாரம் அப்படின்னு கேட்டா, Quran நீங்க புரட்டி பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லும் பொழுது, குல் லா அலமுல் கைப், மறைவானதை நான் அறிய மாட்டேன் என்று சொல்வீராக. Quran அல்லாஹ் சொல்றான். மறைவா ஒண்ணு இருக்கு பாருங்களேன், அதை யாருக்கும் அறிய முடியாது. ஒரு மனிதனுக்கு எதை அறிய முடியும்? 5 புலன் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த 5 புலன்ல தட்டுப்படுறதை அறிய முடியும். 5 புலனுக்கு அடங்காத ஒன்றை சிந்திச்சு அறிய முடியும். இது இல்லாம எனக்கு முதுகுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறத இங்க இருந்து அறிய முடியாது. முதுகுக்கு பக்கத்துல 2 அடி தள்ளி தான் நிப்பாரு. அடுத்து நிக்கிறாரா என்னங்கிறத என்னால சொல்ல முடியாது. முதுகுல கத்தி வச்சு குத்தம் வந்தா கூட எனக்கு தெரியாது. யாராவது சைகை செய்யணும், ஒரு கண்ணாடி கிண்ணாடி ஏதாவது ஒண்ணு வச்சு பார்க்கணும். அப்ப மறைவான விஷயங்களை கையில மூடி இருக்கிற என்னன்னு சொல்ல இயலாதுங்க. என் கையில பொத்தி வச்சுக்கிட்டு என்னன்னு கேட்டா உங்களுக்கு எல்லாம் சொல்ல இயலாது, எனக்கும் சொல்ல இயலாது, ரசூலுல்லாஹ்ட்ட கடன் சொல்ல இயலாது. இது என்னன்னு போய் கேட்டா இது என்ன எனக்கு தெரியும், கையில மூடி வச்சுக்கிட்டு நான் எப்படி சொல்லுவேன்றாங்க. இப்படி மறைவானதை அறிய மாட்டேன் என்று சொல்வீராக. இப்படி எல்லாம் அல்லாஹ் பல இடங்கள்ல இதனை விளக்க தேவையில்லை. மறைவான செய்திகளை அல்லாஹ்வுடைய ரசூல் அறிய முடியாது, மலக்குகள் அறிய முடியாது, ஜின்கள் அறிய முடியாது, சைத்தான்கள் அறிய முடியாதுன்னு சொல்லி எல்லா வகையிலையும் அல்லாஹ் அதை வந்து மறுத்து போடுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கும் பொழுது, ஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதீன், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி இதோ வந்து விட்டார்னு பாட்டு பாடுறாங்க சிறுமிகள் எல்லாம் ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கலாமா, நாளை நடக்கிறதும் அறிகிற ஆள் வந்துட்டேன்னு சொல்லல, நிறுத்து, இப்படி சொல்லாத, நாளை நடப்பதை வந்து அறிகிறவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்ல அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்துட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் மறுத்தவன் அவர் மறுத்துட்டு போறாரு, இவருக்கு இருக்கு நம்ம சொல்லுவோம்.
அலிக்கு இருக்கு. எது இருக்குது? மறைவான விஷயங்களை அறியக்கூடிய ஆற்றல் வந்து அவருக்கு இருக்குது. யாரு கொலையாளின்னு கண்டுபிடிக்கிற ஆற்றல் இல்ல. விவகாரம் நடந்துகிட்டு இருக்குது, அங்க நடந்துகிட்டு அந்த சம்பவமே டாக்டர் சொல்லுது, யாருப்பா கொலையாளின்னா தெரியலங்கிறாரு. யாரு கொலையாளின்னு அவர் கண்ணுக்கு முன்னாடி அவர் ஊர்ல நடந்த விஷயத்தை கண்டுபிடிக்க இல்ல. இவங்க என்ன பண்றாங்க, மறைவானதை எல்லாம் அவர் அறிஞ்சிருவாரு அப்படிங்கிற மாதிரியா ஒரு கருத்தை வந்து அப்படி கொண்டு போறாங்க. ஆன்மீக, அதாவது ரசூலுல்லாஹ்க்கு மேம்பட்ட நிலை இது. ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்யல, இல்லாத நிலைமை. அதே மாதிரி என்ன பண்றாங்க, அவங்களுடைய கொள்கையில ஒண்ணு ரஜஅத்துன்னு ஒரு கொள்கை வச்சுக்கிறாங்க. ஷியாக்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா ரஜா கொள்கை. ரஜா கொள்கைன்னா என்னன்னு கேட்டா, அலி ரலியல்லாஹு வந்து மௌத்தா போகலையும் அவரு அலி ரலியல்லாஹு மௌத்தா போகல, இன்னைக்கு வரைக்கும் அவர் கபரு கிடையாது, எங்க வரலாற்று ரீதியா கிடைக்காது. வேணும்னு மறைச்சாங்க. அவர் இறந்து போன உடனே இந்த கபரு இருந்தா நம்ம கொள்கையை நிலைநாட்ட முடியாதுன்னு சொல்லி அந்த பவுலடிகள்ட்ட இருந்து பாடம் கத்துக்கிட்டு அவர் இறந்த இடத்தை மறைச்சு விட்டாங்க. மறைச்சு விட்டு அவர் ஆகாயத்துல ஓடி போயிட்டார் குதிரையில. வருவார். ரஜாத்துன்னு என்ன அர்த்தம்? ரஜாத் அலி திரும்பி வருதல், அலியின் மறுவருகைன்னு அர்த்தம். அலியின் மறுவருகையை நம்புவது அவங்களுடைய இன்னொரு கொள்கை. அலிக்கு மறைவான விஷயம் தெரியும், அவங்களுடைய கொள்கை. அலியுடைய மறுவருகைன்னு இன்னொன்று இருக்கு. அலி வருவார், அவர் மூத்தா போல, அவர் குதிரையில ஓடி போயிட்டாரு, அவர் திருப்பி ஒருக்கா வருவாரு. ஈசா நபியை பத்தி அப்படி Quran சொல்லி நம்ம நம்புறோம். அது வந்து அல்லாஹ் நினைச்சா அது முடியும், அது ஒரு விஷயம். ஆனா அல்லாஹ் அப்படி கொடுக்கல. ஈசா நபிக்கு உள்ளதை நம்ம நம்புறோம். ஏன்னா அல்லாஹ் Quran ல தெளிவா சொல்றான், அதை நம்புறோம். அலிக்கு அப்படி உண்டா? அப்படி அல்லாஹ் ஒரு ரசூல சொன்னது உண்டா? இல்ல, அதுக்கு எந்த ஒரு சான்றும் கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அலியுடைய திரும்பி வர்ற கொள்கை, மறுவருகைங்கிற ஒரு கொள்கையை வந்து இவங்க கொண்டு வந்தாங்க. இது யாருக்கு இல்லாதது? ரசூலுல்லாவுக்கு இல்ல. மறுவருகை ரசூல்லா மறுவருகை வந்துட வேண்டியானே, ரசூலுல்லாவுக்கு கொடுக்காத ஒரு கொள்கை, அதை கொண்டு போய் மூத்தாவலன்னு சொல்லிட்டு அது ரசூல்லா மூத்தா போயிட்டாங்கன்னு சர்ச்சை வரும்போதே மூத்தாயிட்டாங்கன்னு ஜட்ஜ்மெண்ட் ஆயிருச்சு. இவர் என்ன பண்ணிட்டாங்க, பாடியை மறைச்சுப்புட்டு இன்னைக்கு வரைக்கும் கபர் எங்கன்னு தெரியாது. அலியுடைய கபர் என்னங்கிறதுக்கு எந்த வரலாற்று குறிப்பும் கிடையாது. மற்ற எல்லா சஹாபாக்களுக்கும் அந்த கபருக்காவது குறிப்பு இருக்குது. அலியுடைய கபரை திட்டமிட்டு மறைச்சிட்டு மறுவருகைங்கிற கொள்கை என்ன பண்ணிட்டாங்க, உலகத்துல விட்டாங்க. அப்படிதான் பவுல் சொன்னான். பவுலுங்கிற கிறிஸ்தவ மார்க்கத்துல அவன் தான் இந்த மார்க்கத்தை உண்டாக்குனவன். இயேசு சொல்லிட்டு போன மார்க்கம் இல்ல இப்ப இருக்கிற கிறிஸ்தவ மார்க்கம். இந்த மார்க்கத்தினுடைய நிறுவனர் வந்து பவுலு தான். அதே மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அலிக்கு பிறகு இந்த மாதிரியா ஒரு மறுவருகை இருக்குங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்க. இது ஒண்ணு. இது போக Islam த்துல ரெண்டு வகையான ஞானம் இருக்குது அவங்க கொண்டு வந்தது. Islam த்துல வந்து ரெண்டு வகையான விளக்கம் இருக்குது. இந்த தொழுகை, நோன்பு, இதெல்லாம் எல்கேஜி, இதெல்லாம் சாதாரண விஷயங்கள். இது இல்லாம இன்னொன்னு விஞ்ஞானம்னு ஒண்ணு இருக்குது. அது வந்து யாருக்கு தெரியும்னு கேட்டா, ரசூல்லா வந்து தனியா கூப்பிட்டு அலி மாதிரி ஆள்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவர் ரொம்ப வேண்டிய ஆள்கிட்ட ஒரு 10 பேர்ட்ட அவர் சொல்லுவாரு.
அந்த 10 பேர் ரொம்ப வேண்டிய ஆட்கள்கிட்ட அந்த இதை கொடுப்பாங்க. அப்படியே காலா காலத்துக்கு என்ன செய்யுது, அது ஒரு ஞானம் மாரிஃபத்துங்கிற விஞ்ஞானம் ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற ஒரு இதை உண்டாக்கி என்ன அலிக்கு சிறப்பு எப்படி சேர்க்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சதான் அவருக்கும் தெரியும்னா அவருக்கு என்ன சிறப்பு இருக்க போகுதுங்கிற அவருக்கு அந்தஸ்தை கூட்டணும்ல. அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா இந்த மார்க்கத்தை 2 கூறாக பிரித்தார்கள். ஒரு கூறு சாதாரண மக்களுக்கு உள்ளதான், அதுதான் நீங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களா, உங்களுக்கு எல்லாம் சொல்றதெல்லாம் சாதாரண மக்களுக்கு உரியது. ரகசிய ஞானம்னு ஒண்ணு இருக்குது, அது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ரொம்ப அதுக்காக வேண்டி அர்ப்பணித்து உழைத்து தியாகம் பண்ணி அந்த குருநாதர்கிட்ட போய் தீட்சை பெற்று அவற்றை நம்ம வந்து முரீது ஆயிட்டோம்னு சொன்னா அவர் வந்து அந்த நீங்க தகுதி அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்ன உடனே உங்கள்கிட்ட சொல்லி தருவார். அது எப்படி வருது அது அந்த ஞானம் அப்படின்னு கேட்டா ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு தனியா அவர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை வந்து எல்லாத்தையும் சொல்லிவிடாத, ரகசியமா வச்சுக்க. ரொம்ப ஆட்களை ட்ரைனிங் கொடுத்து ரொம்ப தகுதியும் தெரிஞ்ச உடனே ஒரு 10 பேருக்கு சொல்லி கொடுத்துருப்போம். அந்த 10 பேர் தனக்கில் உள்ளவங்க.